மணப்பாறை மாட்டு சந்தையில் ஆளும் கட்சியினர் அடாவடி வசூலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடைபெறும் வாராந்திர கால்நடை சந்தைக்கு மாடுகளை வாங்குவதற்காகவும் விற்பனை செய்வதற்காகவும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான விவசாயிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நுழைவு கட்டணம் வசூலிப்பதற்கு ஏலம் எடுத்துள்ள ஆளும் கட்சியினர் அறிவிப்பு பலகையில் உள்ளதை காட்டிலும் இரண்டு மடங்கு கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது. மாட்டு சந்தைக்கு கால்நடைகளை கொண்டு வரும் ஊர்திகளுக்கு மட்டுமின்றி விற்பனை செய்யப்படும் மாடுகளுக்கும் தலா முன்னூறு ரூபாய்க்கு மேல் வசூல் வேட்டை நடத்துவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் புகழ்பெற்ற மணப்பாறை சந்தைக்கு வருவதற்கே விருப்பம் இல்லை என கூறி விவசாயிகள் போராட்டம் நடத்தினர்.
முதல் குட்டி யானைக்கு இரநூறுவா கொடுத்து வெளியே போவோம். இன்றைக்கி குட்டி யானைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. பெரிய வண்டி பிக்கப்புக்கு முந்நூறுரூவா கொடுப்போம். இன்றைக்கி மாட்டு எத்தனை மாடு எடுத்தாலும் முந்நூறுரூவா கொடுப்போம். இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. ஒரு மாட்டுக்கு முந்நூற்றம்பது ரூபா, கண்டுக்கு முந்நூற்றம்பது ரூபா. ஒரு மாடு கண்டு வாங்கினா எழுநூறுவா கேட்குறாங்க. இந்த சந்தைக்கு ஆசைப்பட்டு வருவோம். அந்த சந்தைக்கு வர வர பிடிக்கல.
ஒரு மாட்டுக்கு ஆயிரத்தி இரநூறுவா, முந்நூறு, நானூறு, இரநூறு எவ்வளோ பழிச்ச மட்டும் வாங்குறாங்க. அது எங்களுக்கு தீர்மானம் பண்ணி கொடுக்கணும் அரசாங்கம். மாட்டுக்கு இவ்வளவு தான் தீர்மானம் அப்படின்னு எங்களுக்கு வந்து ரசீது போட்டு எங்களுக்கு கொடுக்கணும். அதுதாங்க எங்கள் கோரிக்கை. எங்களுக்கு பல நாள் கோரிக்கை. அந்த மாடு சந்தை கே அவங்க இடத்துலேருந்து அந்த கோரிக்கையில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வாய்ப்பு கிடைச்சது, நாங்கள் கேட்குறோம்.
இதனிடையே காஞ்சிபுரம் மாவட்டம் எடமச்சி கிராமத்தில் கல்குவாரி அமைப்பதற்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்குவாரி அமைக்கப்பட்டால் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளைநிலங்களும் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் எடமச்சி ஏரியும் அழிக்கப்படும் ஆபத்து உள்ளதாக அவர்கள் அச்சம் தெரிவித்தனர்.
நீர்நிலைக்கு அருகே எந்த விதமான குவாரிகளையும் அனுமதிக்க கூடாது என்கின்ற உச்சநீதிமன்ற தடை தடைக்கு முரணாகவும் இன்றைக்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதனால ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரினுடைய விளைநிலம் வீணா போறது மட்டுமல்லாம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆறு வருவாய் கிராமத்திற்கு குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய இடமச்சி ஏரி இன்றைக்கு அழிய போகிறது. அரசுக்கு தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு சங்கங்களுக்கு மேற்பட்ட தலைவர்கள் இங்கே இணைந்து எங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறோம்.
இதேபோல் தொடர் மழை மற்றும் காட்டுப்பன்றிகளின் தொல்லையால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோளம், கம்பு, சோளம், மிளகாய் உள்ளிட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி எட்டயபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி வன சரகத்துக்கு உட்பட்ட விளை நிலங்களில் நுழையும் காட்டு யானைகள் தக்காளி, வெள்ளரிக்காய், சுரைக்காய் ஆகியவற்றை தின்றும் காலால் மிதித்தும் சேதப்படுத்துவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக கைபேசியில் அழைத்து புகார் தெரிவித்தாலும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுப்பதில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.